எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
குறிப்பாக நீங்கள் பாதுகாப்பு செலவாக மொத்த வரவு செலவு திட்டத்திலே பத்து தசம் ஐந்து கிட்டத்தட்ட பதினோரு வீதத்தை ஒதுக்கியிருக்கிறீர்கள். இந்த நாட்டிலே யுத்தம் இல்லை, சண்டை இல்லை, ஆயுதங்களுடைய சரசரப்புகள் இல்லை. ஆனால் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில் பில்லியன் ரூபாக்கள் பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இம்முறை சுகாதாரத்துக்காக மற்றும் கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருப்பவை வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் கூட பாதுகாப்பினுடையது இன்னும் பல மக்கள் குடியேற்றப்படவில்லை, மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை, தமிழர் நிலங்களில் அவர்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்ட நிலையிலே இராணுவ பிரசன்னங்களோடு மிதமிஞ்சிய ஒரு இராணுவ ஆளணியோடு இருக்கிற இலங்கை பத்து பதினோரு வீதமானதை இராணுவத்துக்காக ஒதுக்கியிருப்பது இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உகந்ததல்ல. அதனை நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த எதிர்ப்பையும் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறோம்.